தென்காசி மாவட்டம் குறிஞ்சாங்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கிராஃபைட் எடுப்பதற்கான ஏல அறிவிப்பை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட் மற்றும் தமிழ்நாட்டின் குறிஞ்சாங்குளம் பகுதிகளில் தாது மணல் எடுப்பதற்கான ஏல அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருந்தது. ஆனால் ஏலம் எடுப்பதற்கு போதிய எண்ணிக்கையில் மனுக்கள் வராததால் ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. முன்னதாக தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் சுற்றுவட்டார பகுதிகளான குறிஞ்சான்குளம், சின்ன காளம்பட்டி, சங்குப்பட்டி, வெள்ளாங்குளம் ஆகிய கிராமங்களில் தாது மணல் கிராஃபைட் தொழிற்சாலை அமைப்பதற்கு மத்திய அரசு ஏலம் விட முடிவு செய்திருந்தது. ஆனால் தாது மணல் எடுப்பதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து தற்போது ஏல அறிவிப்பை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. இந்நிலையில் தாது மணல் எடுப்பதற்கு மத்திய அரசு நிரந்தரமாக தடை விதிக்க வேண்டும் என்று குறிஞ்சாங்குளத்தைச் சேர்ந்த பொதுமக்களும் அதே கிராமத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான் தொடர்ந்து என்னுடைய கிராமத்துக்கு சென்று கிராம மக்களினுடைய ஆலோசனைகளை கேட்டேன். அதற்கு பிறகு டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் இதை குறித்து பேசிய பின் இன்றைக்கு அது நிறுத்தப்பட்டுள்ளது. அது முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும். அதுவரைக்கும் போராடுவோம். இதற்கு வழியில்லை என்றால் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுக்கலாம் என்று நினைத்தோம். கடந்த வெள்ளிக்கிழமை 2 நாட்களுக்கு முன்னால் டெல்லியிலிருந்து என்னுடைய நண்பர்கள் இதை நிறுத்தப்பட்டுள்ளது, தடை செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லியுள்ளார்கள். எங்களை பொறுத்தவரை முழுமையாக நிரந்தரமாக இதை குறித்தான நடவடிக்கை வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.